Madhya Pradesh முன்னாள் முதல்வரும் Congress கட்சியின் மூத்த தலைவருமான கமல்நாத் கட்சி தலைமை மீதான அதிருப்தியில் பாஜகவில் இணையப் போவதாக தகவல் வெளியானதால் தேசிய அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டது. டெல்லியில் பாஜக தேசிய செயற்குழு கூட்டம் நடந்த நேரத்தில் கமல்நாத் மற்றும் அவரது மகன் நகுல்நாத் டெல்லியில் முகாமிட்டிருந்தனர். பாஜகவில் இணையப் போவதாக வெளியான தகவல் குறித்த கேள்விகளுக்கு கமல்நாத் மறுப்பு தெரிவிக்காததால் பரபரப்பு மேலும் அதிகரித்தது. நான் இந்த பக்கமா அல்லது அந்த பக்கமா என்பதை முதலில் உங்களிடம்தான் தெரிவிப்பேன் என பத்திரிகையாளர்களிடம் புதிர் போட்டார் கமல்நாத். தேர்தல்களில் Congress உக்கு ஏற்பட்ட தொடர் தோல்வி மற்றும் கட்சி பதவி வழங்குவதில் காட்டப்படும் பாகுபாடு என பல காரணங்களை கூறி கமல்நாத் ஆதரவு எம்எல்ஏக்கள் 12 பேரும் பாஜகவில் இணையப் போவதாக மத்திய Pradesh வட்டாரங்கள் கூறின. கடந்த 10 நாட்களாக நிலவிய அரசியல் பரபரப்பு இன்று முடிவுக்கு வந்தது. எக்ஸ் வலைதளத்தில் கமல்நாத் போட்ட பதிவில் கூறியிருப்பதாவது: நாட்டில் நடக்கும் அநியாயத்துக்கு எதிராக நமது தலைவர் ராகுல் தெருக்களில் இறங்கி நியாயம் கேட்டு யாத்திரை செல்கிறார். மத்திய Pradesh மக்களும் Congress தொண்டர்களும் பாரத் ஜோடோ யாத்திரையில் திரளாக பங்கேற்று ராகுலின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என கமல்நாத் அழைப்பு விடுத்துள்ளார்.